திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரமும் திருவாசகமும்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்கள்லாம் திருப்பாட்டே ஆகும்னு சொல்கிறாங்க. திருப்புகலூர் தலத்தில் அந்த பாட்டை நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம். இதை நான் முதல்லயே சொல்லணும்னு நினச்சேன், கடைசியில் சொல்லலான்னு. யாரெல்லாம் சொந்த வீடு கட்டணும் அப்படின்றவங்களாம் இந்த பாட்டை பாடினா சொந்த வீடு அமையும். இது அந்த அம்மா திருவாரூர்லேருந்து இன்றைக்கி அன்னம் பாலிக்கணும், போய் சாப் காசு எடுத்துக்கிட்டு வாங்க, காசு வாங்கிக்கின்னு வாங்க, எப்படியாவது பணம் பெரட்டுங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனே இவர் நேராக வந்து சிவபெருமான்கிட்ட வந்து ப பாடுறாரு. அப்போ அந்த பாடின பதிகம் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் இந்த பாடலை சொல்கிறாங்க. அந்த ஊர் கோயிலில் வந்து ரெண்டு செங்கல்ல எடுத்து வச்சுக்கிட்டு வந்து படுத்துறாரு. படுத்துட்ட உடனே நடந்து வந்தது இல்லையா, அவர்கிட்ட சொல்லிட்டு படுத்துறாரு.
தலைக்கு வசதி ஆயிட்டு நடந்து
எப்பா இது மாதிரி என் பொண்டாட்டி பரவ நாச்சியார் பணம் கேட்குறாங்க, அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கணும், ஆகையினால பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த டயர்டு ரெண்டு கல் செங்கல் எடுத்து வச்சு தலைமாட்டுக்கு. இப்போல்லாம் நம்ம என்ன சொகுசு தேடுறோம், அப்போல்லாம் சொகுசுலாம் ஏது, அடியார்கள்லேருந்து எல்லாரும் எங்கே கிடைக்குதோ அங்கே படுத்து தூங்குனாங்கன்னா சுகமாக தூங்குவாங்க.
அந்த இடத்துல படுத்துருவாங்க. மரத்தடியில் படுத்துருவாங்க.
மரத்தடியில் கல்லை தூக்கி வச்சுட்டு படுத்துட்டார். அந்த கல்லை தலைக்கு வச்சுன்னு படுத்துட்டார்.
அந்த கோயில் கோயிலாண்ட
என்னமோ பாடணும், இன்னும் கொடுத்தாரோ கொடுக்கலையோன்னு எழுந்து பார்த்தா ரெண்டு தங்க கட்டி, ரெண்டு செங்கல்லும் தங்க கட்டி ஆயிடுச்சு.
அந்த செங்கலும் தங்க கட்டி ஆயிடுச்சு.
அந்த தங்க கட்டி எடுத்துக்கின்னு வர்ற தளத்திலலாம் பாடியிருக்காரு. அந்த பாடல் தான் இது. தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்வினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே புகழூர் பாடுமின் புலவீர்கள்.
அதுதான் வீடு கட்டுறது.
இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமாம், அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுவார். இந்த பாடலை பாடினா நம்ம இல்லத்தில் செல்வ செழிப்பு கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
வீடு கட்டுறது
நீங்கள் பாடி பாருங்க, பாடினா கொட்டுமான்னு கேட்கக்கூடாது. எது ஒன்றும் நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் நம்மளுக்கு நல்லது. அவங்க சொன்னாங்கன்றதுக்காக நீ பாடிட்டு பணம் வரலன்னு கேட்கக்கூடாது.
அவரே
அப்படி ஒரு தெய்வத்து மேலே நம்பிக்கை இருக்கணும்.
யார் யாரு
அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நூற்றுக்கு நூறு உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நாம் ஒன்பது பத்து பதினொன்று மூணு பா மூணு பாடலை முடிக்க போகிறோம்.
மூணு பாதம் போட்டாச்சு.
இப்போ ஏற்கனவே எட்டு வரையும் பாடிட்டோம்.
நாலாவது பாதம் நாலாவது பாதம்.
இது நாலாவது பாகம்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அனைவரும் பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நான் பத்தாயிரத்தையே தொடலைங்க, பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் கூட வரலைங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பு ஆதரவும் அள்ளி கொடுங்க. மென்மேலும் பெருகணும்னு வேண்டிக்கின்னு கமெண்ட் பண்ணுற உங்கள் அனைவருடைய உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இது வந்து நான் ஒன்றும் புதுசாக எடுத்துன்னு வந்து நான் இட்டு கட்டி பாடின பாட்டு கிடையாது. அம்மா நீங்கள் அருமையாக சொல்கிறீங்க. நான் உணர்ந்ததை, நான் அனுபவித்ததை, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், நான் அனுபவித்ததை நீங்கள் அனுபவிக்கணும்ன்ற ஆதாங்கத்தில் தான் நான் வந்து சொல்கிறேன். இதெல்லாம் கேட்டால் எங்கள் அப்பா ஓடி வந்து கொடுக்குறானே, ஏன் நீங்கள்லாம் இப்படி கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு ஏன் அந்த இது இல்லை, அடையணும்ன்ற அந்த ஒரு வெறி இருக்கணும். நான் இப்படியெல்லாம் எ எனக்கு எதை சொல்லிட்டேன், எனக்கு யாரும் உதவுறவங்க யாரும் கிடையாது. எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான். உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். ராவும் போலும் தூங்க மாட்டேன். அவங்க அதே சிந்தனையாக இருப்பேன். ஆத்தா என்ன செய்யலையா ஏ சொல்லுவாங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னு ஒரு வ வசனம் இருக்குது. அது மாதிரி தட்டினா தான் திறக்கும். மூடி வச்சுக்கிற கதவு எப்போ திறக்குதோன்னு உக்காந்துருந்தா அது எப்போ வந்து திறப்பாங்களோ அப்போ தான் திறப்பாங்க. அதுக்குள்ளே நம்மளுக்கு வயசாகிடும். நம்ம வேணும்ன்றதை நம்ம தான் கேட்கணும். படைச்சான் வாழணுன்ற விதியை வகுத்து வச்சுட்டான். எனக்கு அறுபது வயசில் கிடைக்கணும்னு இருக்குது, நான் இப்பயே வேணும்னு கேட்குறேன். அதுக்கான முயற்சி நான் எடுக்கணும் இல்லையா? அப்பா எனக்கு அப்போ இப்போ கொடு, இப்போ கொடு, இப்போ கொடு, இப்போ எனக்கு வேணும் அப்படின்னுட்டு உங்களுடைய வேண்டுதலை இறைவன்கிட்ட செய்யுங்க. திருச்சிற்றம்பலம். திருப்புகலூர் தளத்தில் பாடினார். பண் கொல்லி ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த திருப்பாட்டு. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே, முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரிலை. பொத்தில் ஆந்தைகள் பாட்டு ஆறாம் புகலூரை பாடுமின் புலவீர்கள் அத்தனாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. கற்றிலாதானை கற்று நல்லனே, படிக்காதவன், ஒரு எழுத்தறிவு இல்லாதவனை, அப்பா நீ என்ன மாதிரி உனக்கு கலைமகள் கடாட்சம் இருக்குது, நீ ரொம்ப படிச்சிருக்கிறப்பா, மெத்த படிச்சிருக்கிறப்பா அப்படின்னு அந்த காமதேவனுக்கு ஒக்குமே, அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு அறிவு, நீ படிப்புல அப்படின்னுட்டு முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பார்.
படிக்காதவன் படிக்காதவனை போய் நல்லா கிராமத்திற்கு ஒத்த
நீ என்ன புகழ்ந்தாலும் ஒன்றும் ஈய மாட்டாங்க.
நீ நல்லா வயசாக
ஆனால் பொத்தில் ஆந்தைகள் பாட்டரா புகலூரை பாடுமின் புலவீர்கள் அத்தனாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. நீங்கள் அந்த சிவபெருமான வேணா, உங்களுக்கு எந்த குறையும் இல்லை, அந்த அமருலகத்தையே நீங்கள் ஆளலாம் ஆளலாம் அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு.
அடித்து சொல்றார், உறுதியாக சொல்றார்.
தையலாருக்கு ஓர் காமனே சாலநல அழகுடை ஐயனே கைவுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரிலை.
உடையான உடையான
பொய்கை வாவியின் மேதிப்பாய் புகலூரை பாடுமின் புலவீர்கள் ஐயனாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. தையலாருக்கு ஓர் காமனே சால நல அழகு உடைய ஐயனே கை உலாவிய வேலனே, பா அந்த அம்பாளுடைய அழகு புள்ளப்பா, நீ வேல் மேல முருகன்பா அப்படின்னு நீ என்ன சொன்னாலும் நடக்காது.
முருகனை வேலனே சொல்லி கொடுப்பார், எல்லாரும் கொடுப்பாரு.
அந்த பொய்கை வாவியின் மேதி பாய் புகலூரை பாடுமின் புலவீர்கள். புலவர்களே, முட்டி மோதி அந்த கபோதி கிட்ட போய் கேட்காதீங்க, நம்ம பெருமான் கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி அருமையாக ரெண்டு தங்க கட்டிய செங்கல்ல வச்சுக்கின்னு பாடுறாரு.
உதவி புகழூர் இருக்கு பாடுறார்.
செறிவினில் செழுங்கமலம் ஓங்கு தென் புகலூர் மேவிய செல்வனை நரவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகை அப்பன் சடையன்தன் சிறுவன் வன்தொண்டன் ஊரான் பாடிய பாடல் பத்திவை வல்லவர் அரவணார் அடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே.
செருவினில் செழுங்கமலம் ஓங்கு தென் புகலூர் மேவிய செல்வனை. அந்த ஊரை எப்படி புகழ்றார் பாருங்க. செருவினில் செழுங்கமலம், எல்லா இடத்துலையும் தாமரை மலர்ந்திருக்கு. ஓங்கு தென் புகலூர் மேவிய செல்வனை சிவபெருமான நரவம் பூம்பொழில் நாவலூரன், அவர் திருநாவலூரில் பிறந்தார் இல்லையா, அது சொல்கிறாரு. வனப்பகை அப்பன், வனப்பகை அப்பன் சடையன், அவங்க அப்பா பேர் சடையன். சிறுவன், அவரு சிறுவன், எவ்வளோ எவ்வளோ அழகாக சொல்கிற, எப்படி ஒரு அடக்கம் பாருங்க. சிறுவன் வன்தொண்டன் ஊரான், இந்த நாவல் ஊரான் பாடிய பாடல் பத்து. இவை வல்லவர் அரவணார் அடி சென்று சேர்வ சேர்வதற்கு யாதும் ஐயுறவில்லை. இந்த பாட்டெல்லாம் பாடினீங்கன்னா இறைவனுடைய திருவடியை அடையிறதுக்கு எந்த விதமான ஐயமும் வேணாம். எழுதி கையெழுத்து போட்டு தரேன், நீங்கள் இந்த பாட்டை பாடுங்க, சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கும் அப்படின்றார். ஐயா நான் பாடினேனே வரவே இல்லையே, எனக்கு திருவடியை கொடுக்கவே இல்லையே, நாம ஏன்னா அவ்வளோ சுத்தம் இல்லை, இது சும்மா நாளும் வாயில் பாடுறதா? ஐம்புலனும் காண்க. சுந்தரர் சொல்லுவார், கோயிலுக்கு போனால் இந்த செவி, கண், மூக்கு, வாய், எல் மனம் எல்லாம் ஒன்றி அந்த சிவபெருமானையே அப்படியே காணணும், ஐம்புலனும் காண்க அப்படின்னுட்டு அப்படி சொல்லுவார். அந்த ஐம்புலனும் அடங்கி ஒடுங்கி நம்ம அவர்கிட்ட அப்படி ஒரு பணிவோடு இருக்கணும். அப்போ தராமல் எங்கே போவார்? விட முடியாது. அவரை அன்பு க சிறையில் வச்சுட்டோம், அன்புக்கு வந்து உக்காந்துடுவார், எங்கேயும் போக முடியாது அவரால். கொடுத்தாதான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட தேடிக்கின்னு வந்துடுவாங்க, அம்மா பிள்ளைங்க ரெண்டு பேரும் எங்கள் அப்பாவை காணும்னு. அந்த மாதிரி நாம் அன்பினால் அவரை வணங்கினா நமக்கு எல்லாமே கிடைக்கும். அப்படி ஒரு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு சுவாமி அக்னீஸ்வரர், அம்பாள் கருந்தார் குழலம்மை. அருமையான இந்த பாடலை பாடி செல்வ செழிப்பை பெறுங்க. சிவபெருமானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.